நம்ம மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல எல்லாருமே வீட்டுக்குள்ளாடியுமே சப்பல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா குதிகால் வெடிப்பு, குதிகால் பெயின், குதிகால்ல சொல்லி சில பேர் பாத்தீங்கன்னா டைல்ஸ்ல நடக்கும்போது ஒரு மாதிரி எர்த்த வச்சு அடிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவான பெயின் இருக்கும். அப்ப நார்மலா ஏதாவது ஒரு ஆர்த்தோ சப்பல் வாங்கி யூஸ் பண்ணாம நல்ல பிராண்டடான MCP chappal வாங்கி நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஹோல் பாடியும் உங்களுடைய லெக்ல தான் பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ நல்ல ஒரு பிராண்டட் சப்பல் வாங்கி நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லெக்குக்கு ப்ராப்பர் கம்ப்ரெஷன் கிடைக்கும். உங்களுடைய லெக்குமே வந்து ஒரு ப்ரொடெக்டா, ஒரு பெயின் இல்லாம உங்களுக்கு அந்த ஒரு எர்த்தடிக்கிற மாதிரி சில பேருக்கு ஒரு பெயின் வரும், அந்த சென்சிட்டிவ் பெயின் எதுவுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு அது மாதிரி ஏதாச்சும் பெயின் இருந்துச்சு இல்ல நல்ல ஒரு பிராண்டட் ஃபுட்வேர் வேணும் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய கேட்லாக் உங்களுக்கு ஷேர் பண்றோம். உங்களுக்கு எந்த மாதிரியான மாடல்ஸ் வேணும், அது கரெக்டா உங்க லெக்குக்கு சூட் ஆகுமா, என்ன ப்ராப்ளம்ஸ் கேட்டு கரெக்டான ஃபுட்வேரை நாங்க உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறோம்.